அங்கையக்கண்ணின்னு ஒருத்தர் இருந்தார். மீனவ குலத்துல பிறந்து அவளை சாப கொடுத்துட்டாரு. ஆகம பொருளை உபதேசம் பண்ணும் போது அவன் மீனை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தா. அதனால அதே குலத்துல அதையே தின்னு வாழற பிறப்பா போடின்ட்டு சபிச்சுட்டாரு. அவளை தடுத்தாட்கொண்டு இட்டுக்கிட்டு வர்றதுக்கு மதுரையில இருந்து கொண்டுகிட்டு வர்றாரு. அறுபதனாயிரம் பேருக்கு உபதேசம் பண்ண போறாரு இப்போ உத்தரகோச மங்கையில. உத்தரகோச மங்கையில உபதேசம் பண்ண போனாரு. அறுபதனாயிரம் பேரும் அமைதியா இருக்கிறாங்க. ஏற்கனவே மீனை பார்த்ததுக்கே சபிச்சு விட்டாரு. சுவாமி சொல்லும் போது அப்படியே அமைதியா கேட்கணும்னு இருந்தாங்க. திடீர்னு சாமியை காணோம். எங்கடா போனாருன்னா உத்தரகோச மங்கையிலேருந்து பக்கம் ராமேஸ்வரம், ராமேஸ்வரத்துல இருந்து பக்கம் இலங்கை, இங்கிருந்து அங்க போயிட்டார் தாவிட்டு. அந்த வரலாறுல கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அந்த அழகு, அழகமர் வண்டோதரிக்கு பேரருளாகிய இன்பத்தை அளிப்பதற்காக அந்த பெருந்துறை மேயபிரான் சீரிய வாயால் அங்கு சென்று உபதேசமா குழந்தையா இருந்தான். இதை நீ அவங்கிட்ட சொல்லு, நானும் அன்பு உள்ளவன் தான், என்னாண்டியும் வர சொல்லு, ஒரு வாட்டி குழந்தையா நான் கொஞ்சம் எடுத்தேன் சிவத்தை.